ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் சரவணா ஸ்டோர் கடையில் தான் இன்றைக்கி சாரீஸ் கலெக்ஷன் பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்க்குற சில்க் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மைசூர் சில்க்கு, பின்னி சில்க்கு தான் பார்க்க போகிறோம். இதோட ரேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா 800 ரூவாய்க்கு மேலே இருந்தது. இதில் ஏதாவது ஒரு சேரீ மட்டும்தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தீபாவளிக்கு ஆஃபர் போட்டிருந்தாங்க. அந்த ரேட் கார்டு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். நல்ல ஒரு பிங்க்கு சூப்பராக இருப்பாங்க. சேரீ ஃபுல்லாகவே ஜரி ஒர்க் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு 4370. அதே பிங்க்லேயே கொஞ்சம் உங்களுக்கு டிசைன் வந்து டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு 2420. நல்ல ஒரு blue with pink colour saree வந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. 695 தான் இந்த சேரீ ரேட்டு டிஸ்கவுண்ட் போக. இது எல்லாமே பின்னி சில்க்கு, மைசூர் சில்க்கு தான் கலெக்ஷன் தான் பார்த்துட்ருக்கோம். உங்களுக்கு ஒயிட் கலரில் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு கலரில் உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. 1240 இந்த சேரீ ரேட்டு. ரிச் பல்லுன்னு போட்டிருக்காங்க பாருங்கள். அதில் எல்லாமே ஜரி ஒர்க்கில் நல்லா ஹெவியாக கொடுத்துருக்காங்க. இந்த green with pink colour saree rate 1217. நல்ல ஒரு ஆஃப் ஒயிட் கலரில் குங்கும ரேட்டில் பார்டர் வந்திருக்கு பாருங்கள். இந்த சேரீ ரேட்டு 1217. இந்த பின்னி சில்கில் பார்த்தீங்கன்னா ஜரி ஒர்க்கில் நல்லா கிராண்டாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். நல்ல ஒரு டார்க் லேவண்டர் கலரில் பார்டர் வந்து லாங் பார்டராக கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு 1404. இது எல்லாமே தீபாவளிக்காக புது கலெக்ஷன் வந்திருக்கு. இந்த மெரூன் கலர் சேரீ ரேட்டு 1204. அதே இந்த பின்னி சில்க் க்ரீன் கலரில் ரெட் கலரில் பார்டர் வந்துருக்கு பார்த்தீங்களா. இந்த சேரீயோட பார்டரில் உங்களுக்கு ஜிக்ஜாக் டிசைன் வந்திருக்கு. 1534 இந்த சேரீயோட ரேட்டு. ராமர் க்ரீனில் உங்களுக்கு டார்க் மெரூனில் பார்டர் வந்திருக்கு. 1264 இந்த சேரீயோட ரேட்டு. இங்கு ப்ளூவில் வந்து பார்த்தீங்கன்னா பெப்சி ப்ளூவில் பார்டர் வந்திருக்கு. இது 1024. இந்த green with blue colour saree rate 795. இதில் ராமர் க்ரீனில் உங்களுக்கு காப்பர் கலரில் உங்களுக்கு ஜரி ஒர்க் வந்திருக்கு. மேலே வந்து செல்ஃப் டிசைன்லேயும் பார்டர் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து கான்ட்ராஸ்ட்டாக லாங் பார்டர் வந்திருக்கு. இதில் ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. 1534 இந்த சேரீ ரேட்டு.
இந்த க்ரீன் கலர் saree rate 1234. அதில் இந்த white with blue colour colour combination சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த மைசூர் சில்க்கு மேலே உங்களுக்கு செல்ஃப் டிசைன்லேயே பார்டர் கொடுத்துருக்காங்க. கீழே கான்ட்ராஸ்ட்டாக வந்திருக்கு. இதே ப்ளூவில் தான் உங்களுக்கு ப்ளவுஸும் வரும். இந்த க்ரீன் வந்து உங்களுக்கு மெரூன் கலர் சாரிக்கு வந்து ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க பின்னி சில்க்கு. நல்ல ஒரு அஜந்தா ப்ளூ சூப்பராக இருப்பாருங்க. செல்ஃப் டிசைன்லேயே சேரீ ஃபுல்லாகவே வந்திருக்கு. அதே டிசைன்லேயே பக்கத்தில் உங்களுக்கு பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீனும் உங்களுக்கு டார்க் பர்பிளில் பார்டர் சூப்பராக கொடுத்துருக்காங்க. 1264 இந்த சேரீ ரேட்டு. இந்த வாடாமல்லி பிங்க் கலரில் ஆரஞ்சு கலர் பார்டர் வந்திருக்கு பார்த்தீங்களா? 1827 இந்த பின்னி சில்க் சேரீயோட ரேட்டு. இது எல்லாமே புது டிசைன்லாம் பின்னி சில்க் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு 1425. இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு 1404. இந்த க்ரீனும் ப்ளூவும் உங்களுக்கு ஒரே டிசைன்லேயே வந்திருக்கு. 1404 தான் இந்த சேரீ ரேட்டு.
நல்ல ஒரு பிங்க் கலரில் பார்த்தீங்கன்னா செக்குடு பேட்டர்லாம் சேரீயோட பாடத்தில் டிசைன் வந்திருக்கு. மெரூன் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பின்னி சில்க்கு, மைசூர் சில்க் கலெக்ஷன் மட்டும்தான் வச்சுருக்காங்க. இது வந்து உங்களுக்கு 800 ரூவாய்க்கு மேலே உள்ள கலெக்ஷன் தான் இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். இதே பின்னி சில்க்கு, மைசூர் சில்கில் பியூர் சில்க்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த செக்ஷனில் இருக்குது. எல்லாமே 3000 ரூபா, 4000 ரூபாய்க்கு மேலே கலெக்ஷன் நிறையா இருக்குது. இந்த சேரில் ரெண்டு சேரீ நம்மளுக்காக பிரித்து காமிக்கிறாங்க. ராமர் க்ரீனில் உங்களுக்கு சேரீ பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஜரி ஒர்க் வந்திருக்கு. இது வந்து முந்தி டிசைன் கொடுத்துருக்காங்க. முந்தி நல்லா அழகாக ஜரி ஒர்க்கு ஹெவியாக இருக்குது பாருங்கள். இந்த சேரீ ரேட்டு 1404. இது வந்து ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. கையில் வந்து ப்ளவுஸ்க்கு பார்டர் வந்துடும். இந்த பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த டிசைன் தான் கொடுத்துருக்காங்க இந்த சேரீக்கு.
ப்ளவுஸு கையில் பார்ட்ரு வந்துடும். பாடி ஃபுல்லாக. சரி.
அதில் இந்த பிங்க்கு வந்து உங்களுக்கு வாடாமல்லி பிங்க்கில் பார்டரும் முந்தியும் வந்திருக்கு. ரெண்டு சைடுமே குட்டி பார்டர் தான் கொடுத்துருக்காங்க. சேரீயோட பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு செக்குடு பேட்டர்னில் புட்டா டிசைன் வந்திருக்கு. ப்ளவுஸும் முந்தியும் உங்களுக்கு ஒரே கலரில் வந்திருக்கு இந்த சேரீக்கு.
பாடி ஃபுல்லாக இப்படி தான் வரும். சரிங்கக்கா. சரி.
இந்த பிங்க் கலர் சேரீ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பின்னி சில்க்லேயே புது கலெக்ஷன் வந்திருக்கு. சேரீயோட பார்டத்தில் உங்களுக்கு டிசைன் வேறு டிசைன் கொடுத்துருக்காங்க. 1267. இந்த செக்ஷன் மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஆப்போசிட்லேயே உங்களுக்கு பின்னி சில்க் கலெக்ஷன் நிறையா இருக்குது.
உங்களுக்காகவே தீபாவளிக்கு அப்பப்போ வர்ற புது கலெக்ஷன் எல்லாமே வீடியோவில் வந்துட்டு இருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்கும், பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு விட்டுருங்க.